நடிகர் vishal அவர்கள் பார்த்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு கருத்து சொல்லியிருந்தார். அதாவது இந்த 4 கோடிக்குள்ள படம் எடுக்கிற எந்த ஒரு தயாரிப்பாளரும் தயவு செய்து இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர வேணாம், அப்படின்னா படங்கள் எடுக்காதீங்க, அதுக்கு பதிலாக ஏதாவது லேண்டு வாங்கி போடுங்க, இல்லை வேற ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, உங்கள் பணத்தை அனாவசியமாக இங்கே கொண்டு வந்து படம் எடுத்து ரொம்ப ரொம்ப பாதிப்புக்குள்ளாகி நஷ்டமாகாதீங்க. ஏன்னா இண்டஸ்ட்ரி இப்போ ரொம்ப ரொம்ப சிக்கலான நிலைமையில் இருக்குது. ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த 4 கோடி படங்கள்லாம் கிட்டத்தட்ட 300 படங்கள் 400 படங்கள் ரிலீஸே ஆகாமல் இருக்குது. சென்சார் செய்யாமல் இன்னும் பல நூறு படங்கள் இருக்குது. ஸோ நீங்களும் அப்படி படம் எடுத்தால் அந்த ஒரு லிஸ்ட்டில் சேர்ந்துருவீங்க. படம் எப்போ ரிலீஸ் அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்விக்குறியாயிரும். ஏன்னா இண்டஸ்ட்ரி அப்படி ஒரு சிக்கலான நிலைமையில் இருக்குது. அப்படி வரணும்னு நினச்சா ஒரு 2-3 வருஷம் வெயிட் பண்ணுங்க, அதுக்குள்ளே இந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆகும், ஓரளவு இண்டஸ்ட்ரி வந்து ஒரு தெளிவான நிலைமைக்கு வரும் அப்படின்னு சொன்னார். ஸோ அதற்கு பயங்கரமான எதிர்ப்பு குரல்கள் வந்துச்சு. அதாவது சின்ன படங்களை vishal அவர்கள் தயாரிக்க கூடாதுங்கிறாரா, உங்களுக்கு மட்டும் 50 கோடி 100 கோடி சம்பளம் கொடுத்து உங்கள் பெரிய பட்ஜெட் படங்களை மட்டும் தயாரிக்கணும், அதுக்கு மட்டும் தயார் இருப்பாங்க, நீங்கள் மட்டும் தியேட்டர் ரிலீஸ் பண்ணி வசூல் அள்ளி மிகப்பெரிய அளவில் வசதியாக வாழணும். ஆனால் நாங்கள் ஒரு சின்ன படம், நல்ல படம், தரமான படம் எடுக்கணும் வந்தால் அதுக்கு இப்படிலாம் முட்டுக்கட்டை போடுவீங்களா, அது மைக்கை பிடிச்சி அப்படின்னு கடுமையான எதிர்ப்பு குரல்கள்லாம் கிளம்புச்சு. அதுக்கப்புறம் சில தயாரிப்பாளர் புரிஞ்சுட்டாங்க, ஓ அவர் உண்மை தயார் சொன்னார், இதுதாயா நிதர்சனம் அப்படிங்கிறதையும் சொல்லி புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் ஓவராலாக விஷாலோட கருத்துக்கு அப்போ எதிர்ப்பு தான் தெரிவித்தாங்க. இப்போ அதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. vishal மைக்கை பிடிச்சி என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த ரிவ்யூவர்ஸ் தமிழ் சினிமாவை அழித்து கொண்டிருக்கிற பாலாக்கி கொண்டிருக்கிற இந்த ரிவ்யூவர்ஸ் வந்து நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், அவங்களுக்கு என்ன சொல்றது, தியேட்டருக்காரங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பப்ளிக் ரிவ்யூன்னு சொல்லிட்டு இவங்களே ஆள் செட் பண்ணி நல்ல நல்ல படத்தை கூட தனக்கு பிடிக்காத ஹீரோக்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட கட்சியினரோ இல்லை அமைப்போ இயக்கமோ அவங்க செட் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 10 பேர் 20 பேரை வச்சு படம் நல்லா இல்லை, கேவலமாக இருக்குது அப்படி இப்படி சொல்லி படத்தையே காலி பண்ணுறாங்க. முதல் நாள் முதல் காட்சி மற்ற மற்ற எல்லா காட்சிகளையும். ஸோ அதனால் தியேட்டருக்காரங்க என்ன சொல்கிறேன்னா, அந்த ரிவ்யூவர்ஸை வந்து நீங்கள் தியேட்டருக்குள்ளே விடாதீங்க. முதல் ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டருக்கு வெளியே, அந்த வளாகத்துக்கு வெளியே என்ன வேணாலும் அவங்க பேட்டி எடுக்கட்டும், ரசிகர்கள்ட்ட வந்து பைட் எடுக்கட்டும், என்ன பண்ணட்டானா தியேட்டருக்குள்ளே விடாதீங்க. அது உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிற சூனியம். இது என்ன உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, தயவு செஞ்சு அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு vishal சொல்ல அதற்கும் கடும் எதிர்ப்புகள். ஒரு படம் நல்லா இருந்தால் ரிவ்யூஸ் நல்லா இருக்குன்னு சொல்ல போகிறான், இல்லைன்னா இல்லைன்னு சொல்ல போகிறான், இது என்ன உங்களுக்கு பிரச்சனை, ஒழுங்காக படத்தை எடுங்க ஐயா அப்படின்னு ரிவ்யூவர்ஸ் முதல் கொண்டு விஷாலை கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரே அடியாக அவங்கள தவிர்க்கவும் முடியாது. தயவு செஞ்சு பாராட்டுறத உடனே பாராட்டுங்க, திட்டுறத ஒரு 3 நாள் கழிச்சு திட்டுங்க அப்படிங்கிறாங்க. இதுவும் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது தான். ஒருத்தன் தனக்கு பிடிக்காத இயக்குனரோ தனக்கு பிடிக்காத ஹீரோ படம் வந்துச்சுன்னா அந்த படத்தை காலி பண்ணணும்னு தான் நினைக்கிறானே தவிர அவன் புத்தர் மாதிரி இப்படியெல்லாம் பிரிச்செல்லாம் யோசிக்க மாட்டான். ஸோ அதனால் விஷாலோட கருத்து நல்லது. ஒரு வாரம் சொல்ல விட ஒரு முதல் 3 நாட்கள் அல்லது 2 நாட்கள் கூட பார்த்தீங்கன்னா அந்த தியேட்டர் வளாகத்துக்குள்ள பப்ளிக் ரிவ்யூ அப்படின்னு கதவை திறந்துட்டு வர ரசிகர்கிட்டே மைக் நீட்டுறது பார்த்தீங்களா, இதை வந்து தியேட்டருக்காரங்க அலோவ் பண்ணக்கூடாது. ஆனால் என்ன காரணத்தாலும் இதில் தியேட்டருக்காரங்க இதை அலோவ் பண்ணுறாங்க. ஸோ விஷாலோட இந்த கருத்து நல்ல கருத்து தான் அப்படின்னு நடுநிலைவாதிகள் நிறைய பேர் சொல்கிறாங்க, சினிமா ஆர்வங்களும் சொல்கிறாங்க. ஸோ மற்றபடி யூடியூப்பில் பேசுகிற ரிவ்யூவர்ஸை வந்து இப்போதைக்கு தடுக்க முடியாது அப்படிங்கிறத நிஜம். விஷாலோட இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.